ஸோ இங்கே பாருங்க, அப்பா காலில் அமுக்கிட்டு இருக்காங்க அம்மாவோட.
கால் வலிக்குதான், அதனால் அம்மி போட்டுக்கிட்டு இருக்கோம். Hi, welcome to BMW family. அங்கே பாருங்கள், ஃபேமிலியை பாருங்கள்.
ஹாய்.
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 எல்லாரும் வந்து என்னது Iftar முடிச்சுட்டு உட்காந்துருக்கோம்.
Iftar.
என்ன ஆச்சுன்னு கேட்டால் கரிஷ்மா கீழே விழுந்துட்டாங்க.
ஆமா.
ஆமாம், தெரியாது. நீங்கள் உங்களுக்கு தெரியாதா?
அவளுக்கு தெரியாது.
கீழே விழுந்து தொடையில் அடிபட்டுருச்சு.
எங்க?
மாப்பு போடும்போது வெளியே கீழே விழுந்துருச்சு. உங்கள் அம்மா
இங்கே கைக்கு அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக இந்த கால் வலி.
வலி, கால் வலி, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்திரிச்சு நடக்க முடியல.
ஆமாம்.
யாரோ கண்ணு வச்சுட்டீங்க, நீங்கள் தான் யாரோ கண்ணு வச்சுட்டீங்க. கண்ணு வைக்காதீங்கம்மா, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒரு அழகான சின்ன ஒரு ஃபேமிலி, சந்தோஷமாக இருக்கும் வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணுறோம். யாரோ கண்ணு வைக்க போதும் கீழே விழுந்தது. யார் கண்ணு வச்சிங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணு.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. எனக்கு அது உளுந்துருந்தா எழுந்துச்சு.
ம், இங்கே கொண்டா.
ஆ?
யார் கண்ணு வச்சா? யார் கண்ணு வச்சா சொல்லு.
கண்ணு.
யாருமே கண்ணு வைக்கல.
ஆ
ஏ இதுல மேர நசீப்
நசீப்.
ஆ
நசீப்ல இருந்துச்சு. கீழே உழுந்துடணும்னா உழுந்துட்டேன்.
உழுவணும்னு உளுந்துட்டேன். கால் இப்போ பிடிச்சிக்கிச்சு.
எப்படி உழுந்துட்டேன்னா வீடு எல்லாம், ஆமாம், வீடு க்ளீன் பண்ண, ஆமாம், கால் வந்து, ஆமாம், இல்லை இல்லை, மேட்ல வைக்கல.
மாப்பு போடும்போது வீட்டை வந்து தொடச்சிக்கிட்டு இருக்கும்போது கால் வந்து அந்த மேட்டில் வைக்கும்போது வழுக்கி விட்டு கீழே விழுந்துட்டாங்க.
மேட்ல வச்சுட்டா ஒன்றும் ஆகாது.
ம்,
கீழே அந்த மேட்ல வச்சுட்டேல அது வலி.
அதனால் வழுக்கி விட்டு கீழே விழுந்துருச்சு.
இந்த சைடு ஃபுல்லாக வலி.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து எங்களோட ஸ்டோர் ரூமில் வந்து கெஸ்ட் ரூமில் வந்து எல்லாரும் வந்து உட்காந்துருக்கோம். அங்கே ஒரு கட்டில், அந்த கட்டில் யார் படுக்க போகிறீங்கம்மா?
நான்.
நீ மெஹக் வந்து அந்த கட்டிலில் படுப்பான். அவன் நபா,
நான் இங்கே மேலே எனக்கு ஆகாது.
கரிஷ்மா, இமானு எங்கே?
நான் இங்கே.
அம்மாவுக்கு பக்கத்துலையா? எல்லாரும் இங்கே வந்து உட்காருவாங்க. எங்கெல்லாம் இங்கே படுத்து நைட் இங்கே தூங்குறோம்.
ஆமாம், நல்லா
இவ்வளோ இந்த தகர சீட்டில் தூங்கும் போது என்ன ஒரு பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நல்ல கூலிங்காக இருக்குது நைட்டு.
நல்லா கோல்டு கோல்டு கூலு. ஆமாம், ஏசி போடணும்னு தேவையில்லை. அங்கே வீட்டு உள்ள ரூம்ல தூங்குனா ஏசி போடணும்.
ஏசி போடணும்.
இங்கே ஏசி தேவையில்லை.
ஓகே,
அவ்வளோ கூலிங்காக இருக்கு அது.
கூலிங்காக இருக்குது நைட்டு வந்து செம கூலிங்காக இருக்குதுனாப்பா.
ஆமாம் ஆமாம், செம்ம.
ஏசி போட தேவையில்ல.
தேவையில்லை.
கரண்ட்டு பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நைட்டு வந்து இங்கே தூங்குவோம், பகலில் வந்து நம்ம ஏசி போட்டு தூங்குவோம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
ம். ஏசியில்
ஏசிலாம் இருக்குது. இவ்வளோ பெரிய வீடு உள்ளே இருக்குது. அந்த வீட்டில் எத்தனை ரூம் இருக்குது காமிச்சிட்டு வாங்கம்மா. எல்லாத்தையும் விட்டு நம்ம இங்கே வந்து படுக்கணும். போ நபா, நீனு போ, மேக் போ, இந்த மைக் எடுத்துகிட்டு போ, அதை போய் காமிச்சிட்டு வாங்க.
போ மேக் போ ரெண்டு பேர். நவா இதா மைக் இதா.
வச்சுங்க, அங்கே கூட
இல்லை இல்லை, இது மேக் போடு.
இங்கே பாருங்க, இது கிச்சன்.
மேக் கையில் வச்சுக்க.
வா.
எல்லாரும் ஹோம் டூர் கிடையாது இது.
லைட் போட்டுங்க.
பாருங்க.
இது எங்களுடைய ஹால். அப்புறமா இங்கே ஒரு ஹால் இருக்கு.
இது டைனிங் ஹால். இது வந்து ஹால்.
டைனிங் ஹால், இது ஹால்.
எல்லாமே அழகா இருக்கு.
ரெண்டு ரூம் இருக்கு அங்கே.
அங்கே ஒன் ரூம் இருக்கு, இங்கே ஒன். இது வந்து எங்களோட ஏசி ரூம்.
ஏசி ரூம் இங்கே கூலிங்கா இருக்கும், ஏசி போட்டதான்.
ஆமா.
நெக்ஸ்ட்
அந்த ரூம்.
இது எங்களோட ரூம், அது டர்ட்டியா இருக்கு.
இங்கே எல்லாம் ஹாட் ஹாட்.
இங்க இது இருக்கு, சூடு.
சூடு சூடு இருக்கு. ஸோ வாங்க, அங்கே போலாம். இங்க யாரு இருக்கா?
சி சி சி. இமான் पेशाब करने के दिखाई.
அங்கே கேட்லாம் லாக் பண்ணிட்டீங்களா?
ஆமா.
பாருங்க, வெளியே கேட்லாம் லாக்.
இல்ல, லாக் பண்ணல.
போங்க.
போய் பாருங்க.
கேட்டை லாக் எடுத்துட்டு போங்க. கேட்டை லாக் பண்ணிட்டு டோர் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு வாங்க, போங்க.
இமான் पेशाब करने.
எல்லாம் லாக் பண்ணிட்டு வாங்கம்மா.
வாங்க வாங்க.
தானா தான் இருக்கேன்.
ஆ, வெளியே போய் கேட்
இது எல்லாமே லாக் பண்ணிட்டேன்.
ஐயா, சிசிடிவி ஆன் பண்ணு. எதுக்கு ஆஃப் பண்ணிட்டேன்?
எல்லாமே தூங்கும் போது எல்லாம் லாக் பண்ணிட்டு.
போ, வெளியே போ. லாக் பண்ணு. தலைதானா?
இது இது வந்து இங்கே வந்து லாக்.
ஆ, அது காட்டக்கூடாது.
இப்போ இப்படி போட்டுட்டு
க்ளோஸ் பண்ணணும். கீ சீக்ரெட் பிளேஸில் வைக்கணும், அது காமிக்கக்கூடாது. நாங்கள் போகலாம். இங்கே ரெண்டு ஊஞ்சல் இருக்கு.
ஸோ வாங்க, இப்போ உள்ள போகலாம்.
வாங்க போகலாம். க்ளோஸ் பண்ணு.
இது ஒன் லைட், இது ஒன் லைட். எல்லாமே க்ளோஸ் பண்ணி.
சிசிடிவி இருக்கட்டும். அங்கே மேலே க்ளோஸ் பண்ணு.
ஓகே, ஸோ இப்போ அங்கே போகலாம்.
இங்கே லைட் இருக்கும். லைட் லைட் அங்கே ரூமோட க்ளோஸ் பண்ணிட்டியா? கிச்சன் லைட் இது க்ளோஸ் பண்ணு டோர். ஓய் தீதி. அல்ஹம்துலில்லாஹ்.
லாக் பண்ணிட்டீங்களா எல்லாம்?
ஆமா, எல்லாம் லாக் பண்ணிட்டேன்.
மைக்கு கொண்டாங்க. எங்கள் கேட்டு பூட்டு போட்டீங்களா?
ஆமா.
கேட்டு பூட்டு போட்டாச்சா? கதவை லாக் பண்ணிட்டீங்களா?
ஆ.
என்ன என்ன செய்யுது? கொண்டா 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 கொண்டா.
கயா கயா.
ஆ, கொண்டா கொண்டா. தும்மு.
கயா கயா.
நீ தும்முறதை நான் பார்க்கணும். Ready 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 ready.
போயிடுச்சு போயிடுச்சு.
இல்லை இல்லை, தும்மு தும்மு தும்மு. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், தும்மு தும்மு.
இப்போ வராது.
வரும் வரும் வரும். ட்ரை பண்ணு. Try try try, please try try. Ah, 1 2 3. Iman, मुँह காமுக்கு नाक दबा उसका जल्दी. ஆ, தும்முணும். தும்முலாம் வந்து போகக்கூடாது.
இன்னொரு அடிடா.
ஆத்தானி.
அட்றா மூக்கட்றா. நசிக்குறா, அமிக்குறா மூக்க.
வேணாம்.
போயிருச்சா தும்மலு?
வராது.
சரி, ஓகே.
அது டோர் க்ளோஸ்.
வீட்டெல்லாம் காமிச்சிட்டியா?
ஆமா.
இவ்வளோ பெரிய வீட்டை விட்டுட்டு ஆனால் இங்கே தூங்குறதுல இருக்க சுகம் இருக்குது. அங்கே போய் உட்காருமா. இங்கே தூங்குற இருக்க சுகம் வேறு எங்கேயுமே வந்து கிடையாது. இல்லைண்ணாவா?
ஆமா.
நல்லா சூப்பராக இருக்குல்ல?
கூலிங் ஆயிடும்.
உள்ளே போனோன்னா எரியுதுங்க, தக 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 தகன்னு எரியுதுங்க உள்ளக்க. இங்கே எல்லாம் கூலிங்காக இருக்குது மாஷா அல்லா. எங்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து இந்த நோம்பில் வந்து இங்கே தூங்கணுன்றக்க ஒரு இதை கொடுக்குறாங்க. இங்கே ரெண்டு ஃபேன் போட்டிருக்கோம், அங்கே ஒரு கட்டில், எல்லாமே வந்து இங்கே படுத்து நிம்மதியாக வந்து நாங்கள் தூங்க போகிறோம்.
ஆமா.
காலையில் 8-9 மணி வரைக்கும் இங்கே தூங்கலாம் இல்லை?
ஆமா.
அதுக்கப்புறம் இங்கே தூங்க முடியாது.
11 o'clock அப்புறமா தூங்க.
ரொம்ப இங்கே தூங்க முடியாது. அதுக்கப்புறம் வேணால் உள்ள ஏசி போட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
ஆமா.
இப்போ
இல்லைன்னா டே ஃபுல்லா ஏசிலே தூங்கிட்டா கரண்ட் பில்லு நிறைய ஆயிரும்.
ஆமாம், ரொம்ப கஷ்டப்படணும். அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம இது பண்ணுவோம். இப்போது கரிஷ்மா நைட்டு சைருக்கு என்னம்மா சகருக்கு?
சஹருக்கு பள்ளியாச இது அக்னி வந்து
பள்ளிவாசல்லேருந்து வந்து அக்னி இருக்குது. நோம்பு கஞ்சி செஞ்சு சாப்பிடவே இல்லை.
சாப்பிட இல்லை.
அதை வச்சு நம்ம நைட்டு வந்து சகர்
இல்லைன்னா தோசை இருக்கு.
தோசை இருக்கா?
தோசை இருக்கு. ஆமா.
ஆமாம். நைட்டு என்னென்ன சகருக்கு என்னம்மா இந்த வீடியோவில் காமிப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே தான் வந்து நிம்மதியாக தூங்க போகிறோம். இமான் என்னமாச்சு?
இமானுக்கு நாளை ஓரல் எக்ஸாம் இருக்கு. அது எவ்வளோ சின்ன பையனுக்கு 2 3 4 5 5 டேபிள் இருக்கு சொல்றதுக்கு.
ஒண்ணுமே படிக்க மாட்டான். இவன் 2 1 2 சொல்லு.
பார்க்காம சொல்லணும். 2 3 4 5.
10 இருக்கு.
டூ டேபிள் சொல்லுவார். 2 1 2 சொல்லு.
2 1 za 2.
அங்கே சொல்லு.
2 1 za 2, 2 2 za 4.
ஏ மைக் வாங்க, மைக் வாங்க, விடிஞ்சிரும். வீடியோ எடுக்கிறதா இவன் சொல்ல டேபிள கேட்குறதா? எடா எடரா போதும்டா, நாளைக்கு நல்லா எழுதிடுவான் அவன்லாம்.
ஆமா, இல்ல ஓரல்
ஓரல் சொல்றது.
ஓரல்.
சொல்றதுக்கு. ஆமா.
ஓகே.
2 1 2 2 2 4 2.
பாருங்க, நாங்கள் வந்து பார்த்து பார்த்து லக்ஸரியான பெட்டு வாங்கி போட்டு, கட்டில் வாங்கி போட்டு, ஏசி வாங்கி போட்டு, ஆனால் எங்கே வந்து படுக்கிறோம்? இங்கே படுக்கிறோம்.
இங்கே தான் சீட்டு.
அது காரணம் அந்த சீட்டுங்க. எங்கள் சிமெண்ட் ஷீட்டில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, சிமெண்ட் ஷீட்டு பிரச்சனை கிடையாது. சிமெண்ட் ஷீட்டுக்கு மேலே ஒரு அலுமினியம் ஷீட் போட்டோம். அதனால் அந்த சிமெண்ட் ஷீட்டில் உள்ள கூலிங் எங்களுக்கு இறங்கலை. ஆனால் இது வெறும் அலுமினியம் ஷீட்டு, இதோட கூலிங் இறங்குது. வெறும் சிமெண்ட் ஷீட்டாக இருந்தால் கூலிங் இறங்கியிருக்கும். ஆனால் அந்த சிமெண்ட் ஷீட்டுக்கு மேலே வந்து அலுமினியம் ஷீட் இருக்குது. அதுக்கு காரணம் வந்து மழை. எங்கள் ஊரில் வந்து கண்டினியூவாக 3 மாதம் வந்து மழை பெய்யும். அந்த வீடியோலாம் போய் பாருங்கள், நாங்கள்லாம் பழைய வீடியோ போட்டிருக்கோம்.
சிமெண்ட் சீட்டு இருக்கிற டயத்தில், மேலே சீட்டு டயத்தில் தண்ணி வீடு ஃபுல்லாக ஒழுவுங்க. அந்த இதெல்லாம் போய் பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம் இன்றைக்கி நாங்கள் நல்லபடியாக இருக்கோம்னு, ஆனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம்.
ஆமா.
அந்த கஷ்டப்பட்டதுக்கு பலன் தான் இன்றைக்கி அல்லா தாலா வந்து ஒரு நல்ல வீட்டை வந்து எங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கான். அந்த டயத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். மேலெல்லாம் வந்து தார்பாய் போர்த்திக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக தூங்க முடியல, தண்ணி ஒழுவும், திடீர்னு மழை வரும்.
நைட்டு ஃபுல்லா தூக்க முடியல. அங்கே அங்கே பெட்ல அங்கே இங்கே.
மழை மரம் இருந்துச்சு, பெரிய மரம். அந்த மரத்தை வெட்டுறதுக்கு 40,000 ரூபா செலவழித்து மரத்தை வெட்டணும்.
ஆ. ஆமா.
அந்த அளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நாங்கள் வீட்டுக்கு மேலே தார்பாய் போத்துறதை பார்த்துட்டு அடுத்த நாள் எங்களுக்கு 5000 ரூபா அக்கௌண்ட்டில் போட்டு விட்டார்.
ஆமா.
ஞாபகம் இருக்கா கரிஷ்மா?
ஆமா, ஆமா.
அவரை பார்த்துன்னு முடியல. நான் சொன்னேன், எங்க போட்டாச்சுங்க. இல்லைம்மா, நீ உடனே எனக்கு ஒரு தார்பாத்திரி வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு மேலே போடுமா அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆமா.
அந்த கஷ்டத்துக்கெல்லாம் தாண்டினதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து ஒரு பறக்கத்தை கொடுத்து நாங்கள் வந்து வீட்டுக்கு மேலே ஷீட்டு போட்டு எப்படின்னா, ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நீங்கள் லக்ஸரியான சாமான் வாங்கினதுக்கு மேலே காங்கிரீட் போட்டுருக்கலாமேன்னு. அதாவது எங்களுக்கு வந்து பணம் வந்து மொத்தமாக கிடைக்காது, ஓகேங்களா? மொத்தமாக கிடைச்சாலும் என் கையில் வந்து இருக்காது. அப்போது கடனை வாங்கி நான் எல்லா சாமானும் வாங்கி போட்டனால, கடனை வாங்கி எல்லா சாமானும் வாங்கி போட்டனால சம்பாதிக்க சம்பாதிக்க வந்து கடன் அடைச்சிடுவேன். ஆனால் காங்கிரீட்டை அந்த மாதிரி போட முடியாது. ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு சேஞ்ச் பண்ணணும். வீடு காலி பண்ணிட்டு நாங்கள் எங்கே போகிறது? பொம்பளை பிள்ளைய வச்சுட்டு படிக்குதுங்க, போக முடியாது. அதனால் நான் என்ன முடிவு பண்ணிட்டேன்னா, இவங்க எல்லா கல்யாணம்லாம் முடிக்கிற வரைக்கும் காங்கிரீட்டே வேணாமா, சீட்டு போட்டாச்சு, இனி பிரச்சனை மழையிலேருந்து தப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் இவன் காலம் வரும். இந்த படுத்து கிடக்கிறேன், இவன் காலம் வரும்போது இவன் என்னமோ செஞ்சுக்கிட்டான் அப்படின்றத விட்டாச்சு. ஓகேவா? ஆ கரெக்டாடா? ஓகே. இப்போ வந்து கொண்டாமா, கரிஷ்மா தான் இப்போ பிரச்சனை. கீழே விழுந்தனால நாளைக்கு ஒரு வேலையும் ஆகாது. சீக்கிரம் நல்லா ஆகட்டும்னு வந்து துவா செய்யுங்க. ரொம்ப பெரிய அடி இல்லாமல் அல்லா தாலா ஏதோ வந்து லைட்டாக இது ஆயிடுச்சு, சுளுக்கு பிடிச்சின்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 நாளாக சரியாயிடும்.
இப்ப நாளைக்கு தெரியும் அந்த வலி.
நாளைக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா. ஓகேவா?
இல்ல இப்ப அவ்வளோ படலாம் உருண்டுட்டேன் நானு.
பிளானிங்
உங்கள் அம்மா 2 மகளுங்க இருக்காங்க அம்மி கூட.
இல்ல இங்க இங்க வலிக்குது இப்பதான்.
உங்கள் வலிக்குதா? இன்ஷா அல்லா அல்லாஹ் வந்து சரியாக்கிடுவான்.
உன்னாத்தா
இன்னைக்கு பிள்ளைங்க வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்குதுங்க அம்மாவுக்கு.
இதான் எவ்வளவு பாருங்க.
என்ன அப்பா
ஹெல்ப் என்ன பண்ண சொல்லு?
என்ன பண்ணிட்ட சொல்லு.
பாத்திரம் கழுவணும்.
இவ்வளவு பாத்திரம் இருந்துச்சு.
ஆ கழுவணும், ரைட்டு ரைட் ரைட்டு. நீ பாத்திரம் கழுவணும் இல்லைன்னு நான் சொல்லலை, நீ பாத்திரம் கழுவணும்.
உன்னாத்தா போச்சுனேக்கா போரா புகார்னேக்கா உன்னாத்தா.
ஏம்மா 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 ஏம்மா, நீ பாத்திரம் கழுவுன, நீ பாத்திரம் கழுவுனுக்கு எம்மோன்னு பேசுகிற.
அது பாருங்க பாருங்க, அம்மாக்கு எவ்வளவு திட்டுவாங்க பாருங்க.
ஆனால் மெஹக்கு மெஹக் ஆமாம் ஆமாம்.
அது எவ்வளவு டிஃபிகல்ட் தெரியுமா?
டிஃபிகல்ட்டா? இவளுக்கு எக்ஸாம் இருந்துச்சு.
ஓ
ஒரு சாப்பிட்றதுக்கு ரூம்ல எல்லாமே ரூம்ல ஒரு
சரி.
ஆமா, எனக்கு எக்ஸாமும் இருக்கு.
வேலை பண்ண மாட்டாங்க, எல்லாமே நான் தான் பண்ணிட்டே இருந்தேன்.
ம்
இப்ப இவளுக்கு எக்ஸாம் முடிஞ்சு ஹெல்ப் பண்ணேன்னா ஒரு ரிசல்ட்ஸ் கழுவின்னா எவ்வளோ பேசுவாங்க பாருங்க.
ம்
அது டிஃபிகல்ட் அது.
வேலையும் சரி,
என்ன வேலை?
இல்ல, பேசாத, நீ பேசாத.
இவ்வளோ செஞ்சுட்டு அது பாத்திரம் அப்படியே வச்சு போயிட்டு அது நான் கழுவுது.
ஏய். ஏய், நீ பேசாத. மெஹக்கு வந்து உண்மையிலேயே நல்லா படிக்கவும் செய்யுது, வீட்டுக்கு வேலையும் பார்க்குது. ஆனால் நீ வந்து வெறும் பாத்திரம் கழுவிட்டு இவ்வளோ பேசுறது வந்து சரியில்லை. அப்புறம் கமெண்ட் பண்ணிடுவாங்க பார்த்துக்க. பார்க்குறவங்க கேவலமாக கமெண்ட் பண்ணாங்க, ஒரு பாத்திரம் கழுவுனதுக்கு இவ்வளோ பில்டப்பான்னு. ஓகேவா? அழுவக்கூடாது. ஏய் ஏய் ஏய், இந்த சொன்னதுக்கே உனக்கு அழுக வருது. உங்கள் அம்மா வந்து எவ்வளோ வேலை பார்த்துக்காதான், வீடு கழுவி இருக்கு, நமக்கு சமைச்சு கொடுத்துருக்கு, துணி துவைச்சிருக்கு.
நோம்பு துறச்சிட்டு ஆமா.
அது வேலை கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லாத.
வீடு கூட்டிட்டு.
அம்மா கஷ்டப்பட்டு வேலை பார்க்க, நீனும் கஷ்டப்படுற. ஆனால் அழுகுதுப்பா அது.
ஏன்னா பிஸியா இருக்கு, போங்க.
ஆ?
பிஸியா?
ஏய், எதுக்கு அழுகுற?
நான் அழுவில்லை.
இந்த க்ளோஸ் அப்பில் காட்டுறேன். கண்ணில் தண்ணி வருதே.
இல்ல பாருங்க.
கண்ணை திறந்து கொண்டாட இப்படி திறந்து காட்டு.
அது வருது அப்புறமா தண்ணி.
சரி, ஓகே. அதனால்
தூங்கு, இமானுக்கு தூக்கம் வருது.
இமான் தூங்குறான். நைட்டுக்கு வந்து மெஹக்கு தான் எந்திரிச்சு எங்களுக்கு எல்லாத்துக்கும் சகருக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். கரிஷ்மா வந்து இன்ஷால்லா நல்லா ஆயிரும்னு நினைக்கிறேன். லைட்டாக சுளுக்குறோம், ரொம்ப பெரிய அடியெலாம் இல்லைங்க.
ஆமா.
சார் நீங்கள் துவா செய்யுங்க. இப்போ நாங்கள் எல்லோரும் இங்கே படுத்து தூங்க போகிறோம். யார் மெஹக் வந்து மேலே படுக்கலையா? கொசுவத்தி பொருத்தி வச்சுருக்கோம் மேலே. கொசுவத்தி, கொசு ரொம்ப கடிக்குது இந்த இடத்துல. இந்த டோரை லாக் பண்ணிவிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். ஓகேவாம்மா?
ஓகே.
படுப்போமா எல்லாரும்?
ஓகே.
சைடுக்கு எந்திரிச்சு இந்த வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஃபுல்லாக
இப்போ மணி பார்த்தீங்கன்னா 4:45. நோன்பு வச்சுட்டு சகர் வச்சுட்டு மாத்திரையை சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கேன். நபா இங்கே உட்காந்துருக்காங்க. மெஹக்கும் இமானும் வந்து உள்ள ரூமில் தூங்குறாங்க. சாப்பிட்டுட்டு போய் படுத்துட்டாங்க. இன்னும் தொழுவைக்கு வந்து அரை மணி நேரம் இருக்குது. அரை மணி நேரம் இருக்காம தொழுவைக்கு? ஆமாம், 1 ஹவரா? கால் மணி நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன். 15 மினிட்ஸ் இருக்கும். வெளியே கரிஷ்மா வந்து வெளியே உட்காந்துருக்காங்க. இப்போ எப்படிமா இருக்குது வலி? வலி எப்படி இருக்குது?
வலி இப்போ கொஞ்சம் இருக்கு. நைட் ஃபுல்லாக வலி.
அது 2 நாளாக சரியாக போயிடும்.
தூங்க முடியல.
நீ இப்போ ஒரு மாத்திரை சாப்பிட்டு, கால் பால் மாத்திரை சாப்பிட்டு படு, வலிக்கு கொஞ்சம் நல்லாயிரும். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வாங்க சொல்லுவாங்க. வெளியெல்லாம் கூலிங்காக தான்மா இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே தான்மா கணறுது.
நைட்டு நல்லா கூலிங்காக இருக்கு.
இங்கே எவ்வளோ கூலிங்காக இருக்குது பாரு. உள்ளே அப்படியே இந்த இடத்துக்கு உள்ளே போனோம்னா அப்படியே மாறுது, எரியுது அப்படியே.
ஃபேன் காற்றே வராது, சூடு காற்று வருது.
சூடு காற்று வருதுல்ல. நம்ம படுத்த ரூமில் நல்லா இருக்குது.
நபா ஊஞ்சல்
நபா ஊஞ்சல் ஆடுது, இங்கே கரிஷ்மா ஊஞ்சல் ஆடுது. ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் டயம் இருக்குல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் குரான் ஓதிட்டு படுத்துரும். ஓகேவா?
அப்போ இமானுக்கு எழுந்திருக்கணும்.
ஆமாம், இமானுக்கு ஸ்கூல் கிளப்புறதுக்கு மறுபடியும் 7:30க்கு எந்திரிக்கணும். சரி, இந்த வீடியோ ஏதாவது முடிச்சிருவோம். ஓகே.
ஓகே.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.
So இங்கே பாருங்க, அப்பா காலில் அமுக்கிட்டு இருக்காங்க அம்மாவோட. என்னமே.
கால் வலிக்குதான், அதனால் அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் உங்கள் வீட்டில் பொண்டாட்டியோட காலை அமுக்கிறீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க.
நைட்டு ஃபுல்லாக அமுக்கிட்டாங்க.
நைட்டெல்லாம் அமுக்கல, பொய் சொல்லுது.
இல்லை, நைட் தூங்கும்போது.
தூங்கும்போது கொஞ்சம் அமுக்குனேன். இப்போ குரான் ஓதிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கால் வலிக்குதுன்னாங்க. சரி, அமுக்கி விடுவோம்.
கால் புல் மாத்திரை சாப்பிட்டேன் நான்.
நமக்கெல்லாம் குரான் ஓத தெரியாது. குரான் ஓதுறவங்களுக்கு அமுக்கணும், நமக்கு அதுக்கு சவாப் கிடைக்கும்ல, நன்மை கிடைக்கும். இபாதத்தை குரான் ஓதி பார்த்துருப்பீங்க, இபாதத்தை மொபைல் பார்த்து பார்த்துருக்கீங்களா? இப்போ தான் மொபைல் கீழே வந்துச்சு. இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. வீடியோ ஆன் பண்ணோன்னா மொபைலை கீழே வச்சிருச்சு. வேணால் பாருங்கள், அதை ஓப்பன் பண்ணு. ஆ ஆ பே ஆ பே.